Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஓபியில் கேட்குறது, குழந்தைங்க சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுறாங்க, இது நார்மலாக, இதனால தான் என் குழந்தை வெயிட்டுக்கு போடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ சாப்பிட்ட உடனே ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகி கடகடன்னு வெளியில் வர்றதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. இந்த மோஷன் வெளியில் வர்றதுக்கு காரணமே ஆல்ரெடி உள்ளே இருக்கிற மோஷன் தான். ஸோ சைல்டு மார்னிங் நீங்கள் வந்து டாய்லெட் ட்ரெயின் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அடிக்குவேட்டான டைம் வந்து சைல்டு பாத்ரூமில் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மோஷன் மட்டும் போயிட்டு மீதி வந்து உள்ளேயே கோலனில் டம்ப் ஆகி இருக்கும். ஸோ இந்த மோஷன் வந்து எப்போ குழந்தை சாப்பிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் மோஷன் குடல் மூமெண்ட் இருக்கும்போதெல்லாம் பேபிக்கு அந்த மோஷன் போகிற சென்சேஷன் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பப்போ போகிறாங்க. இது வந்து சைல்டோட அப்படைட் அஃபெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்மில் இதுவே ஒரு நியூட்ரிஷனல் ப்ராப்ளம் ஆகும். ஸோ டாய்லெட் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ சைல்டுக்கு வந்து மார்னிங் ஒரே பிளேஸ் ஒரே டைமில் மோஷன் உட்கார வைக்கணும். அண்ட் அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 minutes motion உட்கார்ற மாதிரி 1 இயர்லேருந்து கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுறது சேஃபர். Thank you.